ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மனவேதனை, உடல் வேதனை, பணக்கஷ்டம், கடன் தீர்க்கும் மிக மிக அபூர்வ அதிசக்தி வாய்ந்த முருகன் மந்திரம் தினமும் சொல்லுங்கள். முருகன் வேல் வந்து உங்கள் வேதனை தீர்க்கும். கலியுகத்தோட கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடவுள் மனித அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்து நல்லது செய்தார். இந்த கலியுகத்துல கடவுள் நேரில் வரப்போறது கிடையாது. ஆனா ஏதாவது ஒரு மனிதனுடைய ரூபத்துல அந்த கடவுள் வந்து நிச்சயமா நமக்கு உதவி செய்வார். நம்பியவர்களுக்கு அந்த முருகப்பெருமான் கண்கண்ட தெய்வம்தான். அதை அனுபவபூர்வமாக நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல இப்ப உணர்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் அற்புதம் வாய்ந்த வழிபாட்டை பத்தி தான் இன்னைக்கான ஆன்மீக பதிவுல பார்க்க போறோம். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையின் மூலமா அதிகமான மன உளைச்சல்ல சிக்கியவங்க, மன கஷ்டத்துல இருக்கிறவங்க, மன வேதனையில இருக்கக்கூடியவர்கள், மன குழப்பத்துல இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சில பேர் ரொம்பவே வந்து கஷ்டத்துல இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மன நோயாளிகளாகவே மாறி இருப்பாங்க. எதையோ இழந்தது மாதிரி எப்பயுமே வந்து இருப்பாங்க. அவங்களும் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நீண்ட நாட்களா தீராத நோயினால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். உடல்நிலை மனநிலை சரியில்லாதவர்களுக்காக குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்றவர்கள் கூட இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். அதற்கு நிச்சயமா பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மனநோய் உடல் நோய் தீர்க்கக்கூடிய முருகருடைய இந்த வழிபாட்டை நீங்க எந்த கிழமையில வேண்டும்னாலும் வந்து தொடங்கலாம். தினமும் செய்தாலுமே வந்து தவறு கிடையாது. வழிபாடு செய்ய போற அன்னைக்கு காலையில எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சுடுங்க. குளிச்சு முடிச்சதும் உங்க வீட்டு பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா முருகனுடைய திருவுருவப்படம் இருக்கும் இல்லையா, அந்த திருவுருவப்படத்துக்கு செவ்வரளி மலர்கள் வந்து சாத்திட்டு ஒரு தட்டு வந்து எடுத்துக்கிறங்க. ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துட்டு அந்த தாம்பூலத்தட்டுல கொஞ்சமா வந்து அச்சதை வந்து பரப்பி அந்த அச்சதை மேல ஒரு மண் அகல் விளக்கு வந்து வைக்கணும். அந்த மண் அகல் விளக்குல வந்து குங்குமம் பொட்டெல்லாம் வைத்து மண் அகல் விளக்கு வந்து வச்சிடுங்க. அதுல நல்லெண்ணெய் வந்து ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறமா கற்பூராதி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகள்ல வந்து கிடைக்கும். அந்த கற்பூராதி தைலத்தை தான் நாம இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்த போறோம். கற்பூராதி தைலம் வந்து வாங்கி அந்த கற்பூராதி தைலத்திலிருந்து ஒரு மூணு சொட்டு அந்த தீபத்துல அந்த விளக்குல வந்து ஊற்றிடணும். அது கூடவே ஒரு ஒரே ஒரு ஏலக்காய் வந்து போட்டு பஞ்சத்திரி வந்து போட்டுட்டு நீங்க விளக்கை வந்து ஏத்தி வச்சிடுங்க. இந்த மாதிரி விளக்கை தயார் பண்ணி நீங்க ஏத்தி வச்சுட்டு நீங்க ஏத்தி வச்ச அந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து முருகப்பெருமான மனதார வேண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் முருகப்பெருமானுக்கிட்ட சொல்ல ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா இப்ப சொல்ல போற இந்த முருகனுடைய மந்திரத்தை உங்களால எத்தனை முறை வந்து சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க வந்து உச்சரிக்கணும். இதெல்லாம் வந்து மந்திரமெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் முருகப்பெருமான்கிட்ட ஒப்படைச்சதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு கற்கண்டம் மட்டும் நைவேத்தியமாக வைத்து கற்பூர ஆரத்தி காமித்து நீங்கள் உங்கள் பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய முருகப்பெருமான் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க கூப்பிடுறப்போ நிச்சயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு மனித ரூபத்துல வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கான துன்பத்துக்கான விடிவு காலத்தை பிறக்க செய்வார். மனவேதனை உடல் வேதனை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த அற்புத manthiram. இந்த மந்திரத்தை நான் இங்க ஸ்கிரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரேன். நீங்க செக் பண்ணிட்டு உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி முருகப்பெருமானுக்கிட்ட மனதார வேண்டிக்கிறீங்க. manthiram ஓம் பாலசுப்ரமணியாய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாகா. ஓம் பாலசுப்ரமணியாய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாகா. ஓம் பாலசுப்ரமணியாய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாகா. நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் எத்தனை முறை வேண்டும்னாலும் உச்சாடனம் பண்ணிக்கலாம், கணக்கு கிடையாது. ஆயிரத்தெட்டு முறை, நூற்றி எட்டு முறை, இப்படி உங்களுக்கு டைம் இருக்கிற எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய நாள் முழுவதுமே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு இருக்கும். தீராத நோயினால் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டும் அந்த நோய் குணமாகலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்க. நிச்சயம் அந்த நோய் வந்து தீர்ந்து சீக்கிரமே ஒரு ஆரோக்கியமான உடல்நிலை வந்து கிடைக்கும். அதே போல மனவேதனையில் இருக்கக்கூடியவர்கள், பண கஷ்டத்தில் இருக்கிறவர்களும் இந்த மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி மனதார நீங்க ஏத்தி வச்ச அந்த விளக்கை ரெண்டு நிமிடம் வந்து பாருங்க. விளக்கோடு வந்து பேசுங்க. அந்த விளக்குல முருகப்பெருமான் இருக்கிறாரு அப்படின்னு நம்பிக்கிட்டே, அதாவது நீங்க நினைச்சுக்கிட்டே இந்த அந்த விளக்கை வந்து பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. முருகனை நம்பியவர்கள் யாருமே இதுவரைக்கும் தோத்து போனது கிடையாது, கைவிடப்பட்டதும் வந்து கிடையாது. உணர்ந்தவர்களுக்கு முருகப்பெருமான் வெறும் கல் கிடையாது, கண்மூடித்தனமான நம்பிக்கையும் இல்லை. அவன் கலியுகத்துல கண்கண்ட தெய்வம் அப்படின்றது நிச்சயமா வந்துட்டு உங்களுக்கு வந்து புரியும். நீங்களும் முருகப்பெருமானை உணர்ந்து அனுபவபூர்வமாக மனமுருகி வேண்டும் போது முருகனுடைய அருளை நிச்சயமா உங்களால வந்து பெற முடியும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் வருவது அவர்களை சாதனைகள் படைக்க வைக்கத்தான். இனி சோதனை காலம் வந்து முடிந்து விட்டது, வரப்போவது சாதனை படைக்கக்கூடிய காலம். கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க தீர்வினை பெறணும் அப்படின்னா இங்க சொல்லப்பட்ட இந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தையும் அதே மாதிரி முருகப்பெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தையும் சொல்லி அனைவருமே பலன் பெற வேண்டும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.